சஹாபாக்களோடு நபிகளார் இருக்கிறாங்க, சஹாபாக்களோடு நபிகளார் இருக்கிறாங்க. அந்த ஹதீஸ்ல ஹதீஸ் ஜிப்ரீல்னு சொல்லுவாங்க. நீங்க வேணும்டா யூடியூப்புகள்ல தேடி பாருங்க, அல்லது கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. ஹதீஸ் ஜிப்ரீல் அப்படின்னு அடிச்சா சில ஆர்டிக்கல் வரும். மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் அர்பவீன நபவியான்னு சொல்லக்கூடிய கிதாபுல நினைக்கிற ரெண்டாவது ஹதீஸே அதுதான். மதரசால ரொம்ப அடி வாங்க வச்ச ஹதீஸும் அதுதான். ஏண்டா பெரிய ஹதீஸ் பாடமாக்கணும், பாடமாக்கி கொடுக்கலன்னா ரெண்டு மூணு விழும். அப்படியான ஒரு கடினமான ஹதீஸ். ஆனால் மறுமை நாளை பற்றி பேசுகின்ற ஹதீஸ், மறுமை நாளை பற்றி நபிகளாருடைய முன்னறிவிப்பை பற்றி பேசுகின்ற ஹதீஸ். அதுல ஒரு வெள்ளை ஆடை அணிந்து ஒரு பிரயாணிட தோற்றம் கூட கிடையாது, பயாலி ஷியாப் வெண்ணிறமான ஒரு ஆடை அணிந்து, அதே போல சவாதில் சாயர் கருகருண்டு அவருடைய முடி இருக்குது. வந்தவரை பற்றி அந்த நபித்தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வர்ணிக்கிறாங்க. இப்படியான ஒருத்தர் வந்து அழகான மனுஷன், வெள்ளை உடுப்பு, கருப்பு முடி, வந்தார், விறுவிறுன்னு வந்தாரு. வந்து நபிகளாருடைய முட்டுக்காலோடு இவருடைய முட்டுக்காலை சேர்த்து வச்சு தொடையில கைய வச்சு, அஹ்பிரணி அனில் ஈமான், ஈமான் என்றா என்ன எனக்கு படிச்சு தாங்க. அஹ்பிரணி அனில் இஸ்லாம், இஸ்லாம்டா என்ன எனக்கு படிச்சு தாங்க. அதே போல அஹ்பிரணி அனிசா, எனக்கு மறுமை நாள் என்றால் என்ன சொல்லித்தாங்க, மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று கேட்டார். அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, மறுமை நாள் சம்மதம் நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும்டாங்க. அப்படின்னு சொன்னா அந்த நபித்தோழர் கேட்கிறார்கள், அஹ்பிர்னி அன் அமாராத்திஹா, மறுமை நாளுடைய அடையாளங்களை சொல்லித்தாங்கன்றார். வந்தவரு மறுமை நாளுடைய அடையாளங்களை சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது நபிகளார் என்ன சொன்னார்கள் என்று சொல்வதற்கு முன்னாடி வந்தவர் யார் என்ற செய்தியை உங்களோட மனசுல பதிவு செய்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்டு நபிகளார் ஒவ்வொன்றுக்கும் பதில் கொடுத்தோன்னே, கால சதக்த கால சதக்த கால சதக்த, நீ உண்மை உரைத்தீர்கள், உண்மைதான் சொன்னீங்க, உண்மைதான் சொன்னீங்க. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கொதித்தார்கள். ஒருத்தர் வந்து நபிகளார்ட்ட கேள்வி கேட்ட நபிகளார் பதில் சொன்னாங்க. இதுல இவர் இடைக்கிற கால சதக்த, நீங்க சொன்னது சரிதான் சொல்லி கொஞ்சம் கொதி கொதிப்போடு இருக்கிறாங்க. வந்தவர் கேள்வி கேட்டார், நபிகளார் பதில கொடுத்தாங்க, போயிட்டாங்க. ரசூல்லா கூப்பிட்டாங்க, உமரை வாங்கண்டாங்க. வந்து இப்ப வந்துட்டு போனாரே அவர் திரு இருக்கிறாரான போய் பாருங்கண்டாங்க. இவர் வெளியால ஓடி போய் பார்க்கிறாரு, ஆளை காணல. ரசூல்லா கூப்பிட்டு சொன்னாங்க, அவர்தான் ஜிப்ரீல். ஜிப்ரீல் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு படிச்சு தரத்துக்கு அல்லாஹ் அனுப்பி வச்சான். நாள் வருவதற்கு முன்னால் என்னென்ன நடக்கும் சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூன்று நான்கு ஐந்து விடயங்களை கத்துக் கொடுத்தாங்க. அதுல மிக நுணுக்கமாக பெண்கள் தாய்மார்கள் கவனிக்க வேண்டிய ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? முன்னறிவிப்பு என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அன் தலிதல் அமத்து ரப்பத்தகா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகாரன் வீட்டுல இது நடத்தே தீரும். அல்லது உங்கட வீட்டுல நீங்க ஒரு பொம்பளை பிள்ளையை பெத்தெடுக்கிறீங்க, எடுத்து ஒருத்தனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறீங்க. கல்யாணம் முடிச்சு கொடுத்தா அந்த பிள்ளைக்கு குழந்தைகள் பிறக்குது, உங்களோட பேர பிள்ளைகள். இந்த பேர பிள்ளைகளை வளர்க்கணும், கழுவணும், தூக்கணும், பார்க்கணும். இதுக்காக உங்களோட பிள்ளை, உங்களோட ரத்தம், நீங்க கருவறையில் சுமந்தது ஒரு நாள் கோல் அடிக்கும். அம்மா எந்த வீட்டை வந்து இருங்களேன், என்னோட வந்து இருங்களேன் அப்படின்னு கூப்பிடுவா. நீங்க நினைப்பீங்க தெரியுமா, எந்த புள்ள என்னைய பாக்குறதுக்கு, என்னைய பராமரிக்கிறதுக்கு பாசத்தில கூப்பிடுறா. எப்படியாவது உங்களோட மாப்பிள்ளைட்ட சண்டை பிடிச்சிட்டு ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு, நம்மட புள்ளப்பா என்னைய கூப்பிடுறா, அவ என்னையோட அவளோட இருக்கணும் என்னைய ஆசைப்படுறா போல அப்படின்னு என்னத்தையாவது சொல்லிட்டு நீங்களும் போயிருவீங்க. அங்க போனா அவங்களோட வேலை என்ன தெரியுமா? உங்களோட பேர பிள்ளைய நீங்க தான் கழுவணும், அசிங்கம் பண்ண நீங்க தான் துடைக்கணும், நீங்க தான் குளிப்பாட்டணும், நீங்க தான் சாப்பாடு வேலை பார்க்கணும், நீங்க தான் பீங்காங்கோப்பை கழுவணும், நீங்க தான் டொய்லெட் கழுவணும், நீங்க தான் வீடை மப் பண்ணணும். எல்லா வேலையும் உங்களுக்கு. உங்களோட புள்ள எஜமாட்டியா இருப்பா. அதை தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அடிமை பெண் ஒரு எஜமாட்டியை பெற்றெடுப்பால். இது மறுமை நாளுடைய அடையாளம், ரசூலுல்லாஹ்வோட முன்னறிவிப்பு. இது நிறைய வீட்டுல நடக்குது, நிறைய வீட்டுல நடக்குது.